நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான் பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம்.
ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்பது எத்தனை சந்தோஷமும் எத்தனை இன்பமானது. எத்தனை சந்தோஷமா இருக்கீங்க? சாப்பிடும்போது சந்தோஷமா இருக்கும். அதுக்கு இணையான அதிகமான சந்தோஷமா இருப்போம். ஏன்னா இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். வாசியுங்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல ரெண்டாவது வசனம். வேதாகமம் உள்ளவங்க எல்லாரும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. தயவு செய்து.
கர்த்தர் யோசேப்போடே இருந்தார்.
ஆ
அவன் காரிய சித்தி உள்ளவனானான்.
ஆ
அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான்.
கர்த்தர் யாரோட இருந்தார்? சத்தமா சொல்லுங்க. யோசேப்பு எங்க இருந்தா சொல்லுங்க? அடிமையாக விற்கப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருந்தான். அவன் தான் யாரு? யோசேப்பு. கனிதரும் செடி இப்ப எங்க இருக்குது? நாடு நாட்டுக்கு நாடு கடத்தப்பட்டு அவனுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் என்ன? இந்த தரிசனம் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தார். வாசியுங்கள். ஆண்டவர் அவனுக்கு என்ன தரிசனத்தை கொடுத்தார்? முப்பத்தி ஒன்பது வாசிங்க. ஆ
நான் கண்ட சொப்பனத்தை கேளுங்கள்.
ஆ
நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம்.
ஆ
அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது.
ஆ ஆ
உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றான்.
அரிக்கட்டுகள்னா ஆசீர்வாதத்துக்கு அடையாளம். நீங்க எல்லாரும் என்ன செய்ய போறீங்க? ஒரு நாளிலே என்ன என்ன பண்ண போறீங்க? வணங்க போகிறீங்க. அது ஒரு தரிசனம். அடுத்ததாக ஒன்பது வாசிங்க. அதே இதுல ஆ ஆ ஆ
அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரரை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன்.
ஆ
சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான்.
ஆ எப்பா பயங்கரமான சொப்பனம். என்ன சொப்பனம் அது? சூரியனும் பதினோ சாரி நட்சத்திர சூரியன் பிளஸ் சந்திரன் பிளஸ் பதினோரு நட்சத்திரங்களும் யாரை வணங்கினதா? யோசித்து பாருங்க. ஒரு ஒரு சோலார் மண்டலம், அதாவது ஒரு வான கோளம் மண்டலம் யாரை வணங்குகிறது? யோசேப்பை வண சூரியன் ஒருவனை வணங்கும் என்றால் அவன் யார் தெரியுமா? மகா சூரியன். யார் அவன்? சூரியனே ஒருவனை வணங்கும் என்றால் அவன் யார் அவன்? அப்பேற்பட்ட யோசேப்புக்கு தரிசனத்தை சொல்றா. அவங்க அப்பா சொல்றாரு, ஆபிரகாமை பார்த்தவன், ஈசாக்கை பார்த்தவன், ஏசாவை சமாளித்தவன், லாபானையும் பார்த்தவன். என்ன பார்த்து என்ன சொல்ற? சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் உன் காலை நாங்க வந்து விழுவோமா? யார்கிட்ட சொல்ற? ஆபிரகாமுடைய பேரன், ஈசாக்குடைய குமாரன். லாபான் எனக்கு யாரு? மாமா. ஏசா எனக்கு யாரு? கேட்டுப்பார். அப்போ நான் யாருன்னு உனக்கு தெரியும். நான் வந்து உன் காலை விழுவேனா? அவன் சொல்லல, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. எல்லாரும் இவன் மேல என்ன ஆகுறாங்க? டென்ஷன் ஆகுறாங்க, பொறாமைப்படுகிறார்கள். எல்லாரும் அவனை பகைக்க ஆரம்பிக்கிறாங்க. சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஒன்றன் பின் ஒன்றாக அவன் என்ன சொன்னானோ அதற்கு நேர் மாறாக அப்படி கூட்டன் பண்ண மாதிரி காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கிறது. அவங்க அப்பா அவனுக்கு என்ன வாங்கி கொடுத்தார்? பல வர்ணமான அங்கியை வாங்கி கொடுத்து அன்பாய் பண்பாய் அழகு பார்த்தார். சகோதரனை பார்க்க போறாங்க, அங்கி கிழிக்கப்பட்டது. அவன் குழியில தூக்கி போடப்பட்டான், அடிக்கப்பட்டான், எகிப்திற்கு அடிமையாய் விற்கப்பட்டான். அப்படி நிலைமையில தான் ஆண்டவர் அவனுக்கு சொன்ன வார்த்தை அவனோட இருந்தது. அல்லேலூயா. யோசேப்பு எகிப்துக்கு அடிமையாய் ஹவுஸ் கீப்பிங்க போறான். எங்க போறான்? ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்க்க போறான். அவங்க கூட யார் இருந்தா? ஆண்டவர் இருந்தார். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். மூன்றாவது வசனம் வாசி, இதுதான் சரித்திரம். வாசிங்க, முப்பத்தொன்பது மூன்று.
கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு.
ஆ ஆ கண்டே கர்த்தர் நம்மோட இருப்பார் என்றால் அதை அநேகர் பார்ப்பார்கள். என்ன செய்வாங்க? ஆண்டவர் நம்ம கூட, உங்க கூட, என் கூட இருப்பார் என்றால் அது அடுத்தவுடைய கண்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. அப்போ அதே இதுல இருபத்தி ஒன்று வாசிங்க.
கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார்.
ஆ ஆ ஆ ஆ இப்ப எங்க போயிட்டாரு? அடிமையாகி ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்த்து அங்கே ஒரு பிரச்சனையை சந்தித்து அங்கிருந்து இப்ப எங்க போயிட்டாரு? ஜெயில லாக்கப்பா உள்ள இருக்கிறாரு. அங்கே யார் இருக்கா? கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். எனக்கு அன்பான மகளே, மகனே, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோட இருப்பேன் சொன்ன ஆண்டவர் உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து அல்ல, அவருடைய வார்த்தையின்படியாக உங்களோட இருப்பார். கையத்தட்டி சொல்லுங்க, நான் இருக்கிற நிலைமை அவருக்கு தடை செய்யாது, என்னுடைய சூழ்நிலை அவரை தடுக்காது, அவருடைய வல்லமையின்படியே அவர் என் கூட இருக்கிறார். யோசேப்பு சிறைச்சாலையிலே இருந்தான். கர்த்தர் எங்கே இருந்தார்? யோசேப்போடே இருந்தார். அதனாலதான் மத்தேயுல இப்படி ஒரு வசனம் வரும், இம்மானுவேல். என்ன வசனம் அது? இம்மானுவேல். மத்தேயு ஒண்ணு பதினெட்டா வாசிங்க. இம்மானுவேல் என்றால் தேவன். வாசிங்க.
அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான்.
ஆ ஆ
இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம்.
அன்று ஆண்டவர் யோசேப்போட இருந்தார். புதிய ஏற்பாட்டுல வரும்போது எங்கே இருக்கிறார்? தேவன் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மோடு இருந்தால் சில இண்டிகேஷன்ஸ், சில வெளிப்பாடுகள், சில வெளியரங்கமான காரியங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அது என்னன்னு பார்ப்போம். சங்கீதம் நூற்றி ஐந்து பத்தொன்பது.
கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது.
ஆ ஆ புடமிட்டது. ஆண்டவர் அவரோடு யோசேப்போடு இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கை அவனுக்குள்ள இருந்தாலும் ஏற்ற நாட்கள் வரும் வரை அவருடைய வசனம் அவனை என்ன பண்ணிட்டு புடமிட்டதுன்னா அவனை ஆயத்தம் பண்ணி கொண்டு வந்தது. அவன் பிறப்பாலே ஆடுகளை மேய்க்கிறவன். யோசேப்பு என்பவன் யார்? பிறப்பாலே ஆடுகளை மேய்க்கிறவன், விவசாயம் பண்றவங்க. ஆனா அவனுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் என்ன? சூரியனும் சந்திரனும் பதினோரு சோலார் சிஸ்டமே அவனை என்ன பண்ணது? காலையில மிகப்பெரிய அதிர்வலைகளை உண்டாக்கிட்டு. அப்படிதான் சொல்ல முடியும். அந்த வசனத்தை சொன்ன உடனே யாக்கோபு அதிர்ச்சி அடைகிறான், அதிர்வலைகளை உண்டாக்குகிறது. நான் உன் கால்லையா? எத்தனையோ பேர் சபதம் போட்டாங்க, நான் உன் கால்லையா? யாரை பார்த்து சொல்ற? ஆபிரகாம் நூத்தி எழுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தான். அவனோட யாக்கோபும் ஈசாக்கும் வேத கணக்குகளின்படியாய் பதினைந்து ஆண்டுகள் ஒன்னா இருந்திருக்கிறாங்க. நீ போட்டு பாருங்க தெரியும். அப்போ சொல்லியிருப்பான், உன் தாத்தாவை பார்த்தவன்டா, நான் உன் காலையா? அப்படி நிக்குது, அதிர்வலைகள் நிக்குது. அந்த அதிர்வலைகளை ஆச்சரியமாக ஆசீர்வாதமாக மாற்றும்படியாக வேத வசனம் யோசேப்பை என்ன பண்ணிட்டு புடமிட்டது. இவைகள் ஏன் எழுதப்பட்டிருக்கிறது? வாசியுங்கள். ஒன்று கொரிந்தியர் பத்து பதினொன்று. இவைகளை எல்லாம் நாம் ஏன் நாம தியானிக்க வேண்டும், ஏன் பிரசங்கமாக கேட்க வேண்டும்?
இவைகள் எல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது.
இவைகள் எல்லாம் ஆ ஆ
உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது.
ஆ இருக்கிறது. இவைகளெல்லாம் நமக்கு முன் உதாரணங்களாக எழுதப்பட்டு திருஷ்டாந்தங்கள்னா எக்ஸாம்பிள்ஸ் ஆங்கிலத்துடைய மொழிபெயர்ப்புல. இவைகளெல்லாம் நமக்கு முன் உதாரணங்களாக எழுத சாதாரண ஏதோ பிரசங்கம் பண்றாங்க அல்ல, நம்முடைய வாழ்க்கையில நடக்க வேண்டிய விரும்ப வேண்டிய எக்ஸாம்பிளாக ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். வசனம் அவனை என்ன புடமிட்டது தெரியுமா? என்ன புடமிட்டது? ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்கும் நடக்கிற சம்பவங்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் இல்லது காலங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. எகிப்துல எத்தனையோ நூறு மைல்களுக்கு அப்பால் இருக்கிற எகிப்தை குறித்து ஆண்டவர் தரிசனமாக காண்பிக்கிறார். இது எப்படி நடக்கும்? How can it possible? How அங்கே இவன் நிதி அமைச்சராய் மாற வேண்டும், அங்கே இவன் விவசாயத்துறை அமைச்சராக மாற வேண்டும், அங்கே இவன் வந்து கால நிலைகளை குறிக்கிற அமைச்சராக மாற வேண்டும், சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் அமைச்சராக மாற வேண்டும், அங்கே ஒரு வருவாய்த்துறை அமைச்சராக மாற வேண்டும். இவனோ பிறப்பாலே ஆடுகளை மேய்க்கிறவன். அப்போ ஆண்டவருடைய வசனம் இவனை ஆண்டவர் இவனோட இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துகிற வண்ணமாக இவனை என்ன செய்தது? புடமிட்டது. ஆமென் சொல்லுங்க. எனக்கன்பான மகளே, எனக்கன்பான மகனே, எனக்கன்பான ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற சகோதரனே, சகோதரி, வாலிப பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கை இதுபோல யோசேப்புடைய வாழ்க்கையை ஒத்து வருகிறதா? அதைத்தான் வேதம் சொல்கிறது. இவைகள் எல்லாம் கடைசி காலத்திலே நமக்கு எப்படி இருக்கிறதா? திருஷ்டாந்தங்களாய், எக்ஸாம்பிள்ஸாய் ஃபாலோ பண்ண வேண்டிய காரியங்களாய் இருக்கிறது. நான் இவைகளை படித்தேனே, இந்த கோர்ஸ் படித்தேனே, இதை காலேஜில் படித்தேனே, ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் இப்படி ஆவேன் என்று இவ்வளவு நாட்கள் காத்திருந்தேனே, இல்லை என்னுடைய வாழ்க்கை இப்படி அமையும் என்று எதிர்பார்த்திருந்தேனே, ஆனால் நடப்பதோ நான் சொன்னதற்கும் நான் விரும்பினதற்கும் நான் நினைத்ததற்கும் நான் சேலஞ்ச் பண்ணதற்கும் சம்பந்தமே இல்லாம நடக்கிறதா? ஒன்றை புரிந்து கொள்ளுங்க. எனக்கு அன்பான நேசிக்கிற எனக்கு அன்பான என்னுடைய பிள்ளைகளே, விசுவாச பெருமக்களே, போதக பிதாக்களே, எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இப்படி இருக்கும் என்றால், நீங்கள் ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகள் என்றால், உங்க கூட ஆவியானவருடைய அசைவாடுதல் நிரம்பி இருக்கும் என்றால், ஒன்றை புரிந்து கொள்ளுங்க. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் தெரியுமா? உங்களுக்கு ஆண்டவர் என்ன தரிசனத்தை கொடுத்தாரோ அவைகளை நீங்கள் அடையும்படியாய் வசனம் உங்களை என்ன செய்கிறது? புடமிடுகிறது. ஆமென் சொல்லுங்க. சோர்ந்து போகாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. குழிக்குள்ள இருக்கீங்களா? நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். பலவிதமான அந்த அங்கி கிழிக்கப்படுகிறதா? யோசேப்புக்கு ஆஹ், ஒன்று ரெண்டு முறை அவனுடைய வஸ்திரம் மாற்ற, அவனுக்கு போட்ட வஸ்திரத்தை என்ன பண்றாங்க? கிழிச்சு எடுக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் அவனுக்கு அதே ரெண்டு முறைகள் மாற்று வஸ்திரத்தை கொடுத்து, மெல்லி வஸ்திரத்தை கொடுத்து ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். ஆலையில சொல்லுவோமா? ஆண்டவருடைய வசனம் உங்களை புடமிடுகிறதா? உங்களை அதிர்ச்சிக்குள்ளதாக மாற்றுகிறதா? உங்களை சுற்றி அதிர்வலைகள், உங்களாலே உங்க பொசிஷனை ஸ்டாண்ட் பண்ண முடியல, உங்களாலே உங்களுடைய பொசிஷனை நம்ப மு- நானா இங்க வந்து இருக்கேன், நான் ஏன் இங்கே வர வேண்டும், எதற்காக இந்த இடம் எனக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று அதிர்வலைகளோடு உட்கார்ந்திருக்கீங்களா? ஒன்றை புரிந்து கொள்ளுங்க. சங்கீதம் நூற்றி ஐந்து பத்தொன்பதின் படியாக கர்த்தருடைய வசனம் என்னை என்ன பண்ணுகிறது? புடமிடுகிறது. எத்தனை பேர்? ஆம், கொஞ்சம் கஷ்டம்தான். பிரசங்கம் பண்றது எளிது, அவைகள் அனுபவிப்பது என்பது உண்மையிலே கஷ்டமான காரியங்கள் தான். கொஞ்சம் அமைதியா இருங்க. ஏன் தெரியுமா அவனை புடமிட்டது? தரிசனம் என்ன சொல்லிச்சு? சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் காலடிக்கு வர வேண்டும். அதுதான் தரிசனம். பெரிய சோலார் சிஸ்டம், பெரிய யூனிவர்ஸ் எங்க வந்து கிடக்குது? யோசேப்புடைய காலடியில பதினோராவது மகனாக பிறந்தான். எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? How can it possible?
சொன்னா நம்ப முடியல, கோபம் வருது. அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளதாக அப் அவங்க அப்பா என்ன செய்றார்? சீறி எழும்புகிறார். அதிர்வலைகள். யார சொல்ற, யாருக்கிட்ட சொல்ற, என்ன பேசுறன்னு உனக்கு தெரியுமா? நிதானித்து பேசு. ஆம், ஆண்டவர் எனக்கு காண்பித்தார், ஆண்டவர் எனக்கு காண்பித்தார், நடந்தே தீரும். தாமதமானாலும் என்ன செய்யாது? நிற்காது. வாசியுங்கள், அதே ஆதியாகமம் நாற்பத்தி நான்கு பதினான்கு. தரிசனம் உருவானதே.
யூதாவும் அவன் சகோதரரும் யோசேப்பின் வீட்டுக்கு போனார்கள்.
நல்லா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அமைதியா வாசிங்கம்மா. ஆ வாசிங்க, ஆ வாசிங்க, வாசிங்க.
யோ யோசேப்பு அதுவரைக்கும் அங்கே இருந்தான்.
ஆ ஆ ஆ
அவனுக்கு முன்பாக தரையிலே விழுந்தார்கள்.
தரையிலே என்ன பண்ணாங்க? உட்கார்ந்தாங்களா? குத்த வச்சிருந்தாங்களா? அப்படியே இது எக்ஸசைஸ் என்ன பண்ணாங்க? என்ன தரிசனம் கொடுக்கப்பட்டது அவனுக்கு? சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை, உங்களுடைய அரிக்கட்டுகள் என்னை நடந்ததா நடக்கலையா? அந்த சம்பவம் வர்ற வரைக்கும் அவனோட ஆண்டவர் இருந்து கொண்டே இருந்தார். அல்லேலூயா சொல்லுங்க. வசனம் அவனை என்ன பண்ணுது? புடமிட்டது. அழுக வருதா? அழுங்க ஆண்டவருடைய சமூகத்துல. ஆண்டவரே எனக்கு இப்படி சொன்னீங்களே, ஆண்டவரே எனக்கு இப்படி சொன்னீங்களே, ஆனா நடப்பதெல்லாம் இப்படி நடக்கிறதே. குழியில தூக்கி போடுறாங்களே, என் சட்டையை பிடிச்சு கிழிக்கிறாங்க, நான் செத்து போனேன்னு சொல்லி ரிப்போர்ட் போகுது. யாக்கோபை பொறுத்தவரை யோசேப் is no more, என் மகன் செத்துட்டான். ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று நில். அவன் இல்ல, பன்னெண்டு இருக்கான். பதினொன்று இப்ப எங்க இருக்கான்? எகிப்துல ராஜாவா இருக்கான். யோசேப்பை சாரி யாக்கோபை பொறுத்தவரை பதினொன்று இப்ப எப்படி இருக்கு? நில், he is no more. ஆனா தரிசனம் என்ன சொல்லுது? அவன் ராஜாவாக இருக்கிறான். இந்த டிக்கெட் எல்லாம் அங்க போய் என்ன செய்யும்? கால விழும். இப்ப என்ன செய்ய போறோம்? யோசேப்புக்கு ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்தார். உங்க வாழ்க்கையை குறித்து, உங்க பிள்ளைகள் வாழ்க்கையை குறித்து, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு நிமிஷம் அப்படியே உங்களுக்குள்ள ஆண்டவருடைய தரிசனங்களை கேளுங்க, வாக்கு தத்தங்களை கேளுங்க. யோசேப்புக்கு ஆண்டவர் கொடுத்தாரல்ல, அது அவனை சார்ந்தது. அது எழுதப்பட்டு இப்பொழுது படிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. நம்மை பொறுத்தவரை உங்களை குறித்து, உங்க பிள்ளைகளை குறித்து, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து இதுவரை நீங்க ஆண்டவர் வார்த்தைகளை எப்படி விசுவாசித்தீங்களோ எனக்கு தெரியாது. இப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு நல்ல வாய்ப்பை கொடுக்கிறார். எப்படி நீங்க இருக்கணும், எப்படியாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதை தரிசனமாக உங்களுடைய உள்ளங்களிலே அப்படி கொண்டு வாங்க பார்ப்போம். அப்படி கொண்டு வாங்க. உங்களுக்காக நாங்க எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்க ஆயத்தமாயிருக்கிறோம். அப்படியே கொண்டு வாங்க. வாக்குத்தத்தங்களை கேளுங்க, வசனங்களை கேளுங்க. எப்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் அதை கேட்டீங்கன்னா நிச்சயமா காலங்கள் வரும், கண்டிப்பாக நடப்பதாக. யாக்கோபு செத்து போய் அப்பதான் உயிர்த்தெழுந்து வாரான். அவன் பார்த்திருப்பான், இப்ப தெரியுதுடா பதினோராவது மகனா என் வயிற்றுல ஏன் பிறந்த என்பது இப்பதான் எனக்கு தெரியுது. ராஜாவா உட்கார்ந்திருக்கிறான். சேலஞ்சா சொல்றேன், யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ இவைகள் எல்லாம் நமக்கு கேட்டுட்டு போறதுக்கு இல்ல, ஆமா ஆமா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போறதுக்கு இல்ல, இவைகள் எல்லாம் நமக்கு முன் உதாரணங்களா எழுதப்பட்டிருக்கிறது. எங்களையும் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த தரிசனத்தின்படியாக ஆசீர்வதிப்பாராக.